Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
காதலில் ஆண்கள் 13 விதம். இதுல நீங்க எந்த ரகம்? மனிதர்கள் ஒரு வகைதான், ஆனால் அவர்களுக்குள் இருக்கும் மனநிலைதான் பல வகை. ஒரே சூழலை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி கையாள்வது உண்டு. அதில் யார் சிறந்த முறையில் கையாள்கிறார்களோ அவர்களே அந்த காரியத்தில் வெற்றி பெறுகிறார்கள். காதல் மட்டும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. உண்மையில் காதலில்தான் ஆண்கள் ஒரு சூழ்நிலையை பல வகைகளில் கையாள்கிறார்கள். இதனால்தான் காதல் எனும் போது நண்பர்கள் தரும் ஐடியாக்கள் பல வகையில் இருக்கின்றன. நானும் ரவுடிதான் விஜய் சேதுபதி. அந்த பெண்ணுக்கு நாம் பேசுவது புரியுமா, நம்மை பிடிக்குமா, அவர் யார் என்ன என எதுவும் தெரியாமல் இம்ப்ரெஸ் செய்ய முனையும் ஆண்கள். மெட்ராஸ் கார்த்திக். பெண்கள் விலகி விலகி போனாலும் உருகி உருகி காதலிக்கும் ஆண்கள். பொல்லாதவன் தனுஷ். தன் காதல் கதையை காதலிக்கும் பெண்ணிடம் கூறாமல் உடைந்த ரேடியோ போல நண்பர்களிடம் மட்டுமே கூறிக்கொண்டிருக்கும் ஆண்கள். பாஸ் ஆர்யா. இம்ப்ரெஸ் செய்ய முடியாமல் அந்த பெண்ணை விட்டு விலகவும் முடியாமல் விடாமுயற்சிதான் விஸ்வரூப வெற்றி என வெறித்தனமாக துரத்தி துரத்தி காதலிக்கும் ஆண்கள். மௌனம் பேசியதே சூர்யா. காதலே வேணாம், ஏண்டா லவ்வு லவ்வுன்னு சாவுறீங்க என அறிவுரை கூறும் ஆண்கள். விண்ணை தாண்டி வருவாயா சிம்பு. வசனமாக பேசி இம்ப்ரெஸ் செய்யும் நபர்கள் கட்டம் கட்டியாவது தூக்கிவிடும் குணாதிசயம் கொண்டவர். ஆடுகளம் தனுஷ். ஆடம்பர பெண்ணை காதலிக்கும் மிடில் கிளாஸ் ரோமியோ. அம்பி விக்ரம். வருடக்கணக்கில் காதலை கூறாமல் கிடப்பில் போட்டு வைத்திருக்கும் அப்பாவி அம்பி. பூவே உனக்காக விஜய். தன் காதல் நிறைவேறாமல் போனாலும் தன் காதலித்த பெண் நன்றாக இருக்க வேண்டும் என எண்ணும் நல்ல உள்ளம் படைத்த ஆண்கள். காதல் மன்னன் அஜித். தான் விரும்பும் பெண்ணுக்கு நிச்சயம் ஆயிருந்தாலும் கூட தன் காதல் மூலம் வெற்றி கனியை தட்டி பறிக்கும் ஆண்கள். குணா கமல். பைத்தியக்காரத்தனமாய் காதலிக்கும் ஆண்கள். தன் காதல் காதலிதான் தன் உலகம் என இருப்பவர்கள்.
தளபதி ரஜினி. மூர்க்கத்தனமாய் இருப்பினும் காதல் என்றால் உருகும் மனம் கொண்டவர்கள். கோபம் இருக்கும் இடம்தான் அன்பு இருக்கும் என்பதற்கான அடையாளங்கள். பீப் சாங் சூப் பாய்ஸ். காதல் தோல்வியில் பெண்களை திட்டி தீர்க்கும் ஆண்கள்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
காதலில் ஆண்கள் 13 விதம். இதுல நீங்க எந்த ரகம்?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.